ஸோ பன்னிரெண்டாம் வகுப்பு இயற்பியல் தொகுதி ரெண்டு வால்யூம் ரெண்டாவது வால்யூம் யூனிட் ஆறு ரே ஆப்டிக்ஸ் கதிர் ஒளியியல் வந்து புக் பேக் கொஸ்டின் ஆன்சரோட எக்ஸ்பிளேஷன் பார்த்துருக்கோம். இதில் ஏழாவது கொஸ்டின் படிச்சலாம். ஸோ ஒளிவிலகல் எண் ஒன்று புள்ளி நாலு ஏழு கொண்ட இருபுற குவி லென்ஸ் ஒன்று திரவம் ஒன்றில் மூழ்கி சமதள ஆ- கண்ணாடி தகடு போன்று செயல்படுகிறது எனில் திரவத்தின் ஒளிவிலகல் எண் எவ்வாறு இருக்க வேண்டும்? அதாவது ஒளிவிலகல் எண் வந்து ஒன்று புள்ளி நாலு ஏழு இருபுற குவி லென்ஸ்னு சொல்றாங்க. அஹ் அதை வந்து என்ன பண்றோம், தண்ணியில வந்து மூழ்க வைக்கிறோம். சமதள க- கண்ணாடி தகடு போன்று செயல்படுகிறது அப்படின்னா திரவத்தோட ஒளிவிலகல் எண் எவ்வாறு இருக்கும்னு சொல்றாங்க. ஸோ இதை ஃபர்ஸ்ட் கொஸ்டின் அந்த பண்ற அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு முப்பத்தொன்னாவது பக்கம் போயிடலாம். ஸோ லென்ஸ் சமன்பாடு, லென்ஸ் உருவாக்குபவர் லென்ஸ் சமன்பாடுல பார்த்தா தெரியும். ஸோ இது வந்து ஒரு மெட்டீரியல், கண்ணாடி மெட்டீரியல். இது வந்து ஒரு மீடியம், ரைட்டா? இது வந்து ஒரு மீடியம். ஸோ என் ஒன்ங்கிறது என் ஒரு மேபி ஏர் மீடியமாக கொடுக்கலாம். ஏதோ ஒரு லிக்விட், ஏதோ ஒரு மீடியம் வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து என் ஒன் அப்படிங்கிற மீடியம், அதோட ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ். என் டூங்கிறது கிளாஸ் மெட்டீரியல், ரைட்டா? ஸோ இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்போ நம்மளுக்கான கொஸ்டின் ஏதாவது இது வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்காக ஒரு கா- ஒரு பைகான் பை கான்வெக்ஸ் லென்ஸ் சொல்றாங்க இல்லையா, இருபுற குவி லென்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு லென்ஸ், இந்த மாதிரி ஒரு மீடியம், அவ்வளோ. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டே போதும். ஸோ இந்த மாதிரி இதை நம்ம யோசிச்சிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு பை கான்வெக்ஸ் இருபுற குவி லென்ஸ்ல வந்து ஒரு தண்ணிக்குள்ள வச்சிருக்க, ஒரு லிக்விட் குள்ள வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்ல, வாட்டர் அப்படின்னு சொல்ல ஒரு லிக்விட் குள்ள வச்சிருக்காங்க. இ- இந்த மாதிரி ஒரு லிக்விட் வச்சிருக்காங்க. அது எப்படி ஆக்ட் பண்ணுது அப்படின்னா, ஸோ சமதள கண்ணாடி தகடு போன்று, சமதள கண்ணாடி தகடு, அதாவது நார்மல் கிளாஸ் பிளேட் மாதிரி, நார்மல் கிளாஸ் பிளேட் மாதிரி செயல்படுது. அதாவது இதோட ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ் வந்து ஒன்று புள்ளி நாலு ஏழு, இது உள்ள வச்சாச்சு. இது எப்படி இருக்கான், சமதள கண்ணாடி போன்று, சமதள கண்ணாடி போன்று செயல்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ என்னவா இருக்கும், என்ன கண்டிஷன்ல வந்து இந்த லிக்விடோட ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக இது ரெண்டு சமமா இருந்துச்சு அப்படின்னா வந்து லைட் வந்து அப்படியே டேரக்டா பாசிங் த்ரூ ஆயிட்டு வெளில போயிடும். அதாவது ஊடுருவி அப்படியே நேரா போயிட்டே இருக்கும். சப்போஸ் ரெண்டு வேற வேற லிக்விடா இருந்தா இருக்கும், நம்மளுக்கு தெரியும் இல்லையா, வேற வேற லிக்விடா இருந்தாலும் ரிஃப்ராக்ஷன் நடக்கும், ஒளி விலகல் நடக்கும். அப்போ ஒளி விலகல் நடக்கக்கூடாது, சமதள கண்ணாடி மாதிரி இருக்கணும் அப்படின்னா இது ரெண்டோட ஒளி விலகலும் சமமாக இருக்க வேண்டும். அதாவது N one equal to N two இருந்துச்சுன்னா மட்டும்தான் சமதள கண்ணாடி மாதிரி இருபுற குவிலென்ஸ் செயல்படும். ஸோ திரவத்தோட ஒளிவிலகல் எவ்வாறு இருக்கணும்னா கண்ணாடிக்கு சமமாக இருக்க வேண்டும். அதாவது ஒளிவிலகல் ஒன்று புள்ளி நாலு ஏழு கொண்ட இருபுற குவிலென்ஸ் வந்து திரவத்துக்கு ஒன்றில் மூழ்கி சமதள கண்ணாடி போன்று செயல்படுகிறது அப்படின்னா திரவத்தோட ஒளிவிலகல் எவ்வாறு இருக்க வேண்டும் அப்படின்னா கண்ணாடிக்கு சமமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஆன்சர். Thank you.